ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. லாஸ்ட்டாக நான் வீட்டுக்கு மணல் கொண்டுட்டு வந்திருக்கும் போது லாரி பள்ளத்தில் மாட்டிக்கிட்டு என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கு மறுநாள்லேருந்து புதுசாக ஒரு ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மலேரியா Fever இருக்குன்னு வந்திருக்கு. 2 நாள் ஆச்சு இன்ஜெக்ஷன் எடுத்திருக்கேன். முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லிடுறேன். வீடியோ அப்லோட் பண்ண மறுநாள் வந்து லன்ச் டைமில் நல்ல வெயில் இருக்கும்போது குளிர்ச்சுங்க முதல்ல. சரின்னு சொல்லிட்டு பெட்ஷீட் எடுத்து போத்திட்டு படுத்திருந்தேன். அதுக்கப்புறம் Fever வந்தது. ஈவினிங் ஆனப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. மறுநாள் என்னாச்சு அப்படின்னா, இதுதான் அந்த ஃபார்மு. இதில் வந்து டேட் 11/4/24ன்னு இருக்கும். நான் இதை வந்து பேக் சைடு கேமராவில் உங்ககிட்ட கிளியராக காமிக்கிறேன். 11ஆம் தேதி வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். 10ஆம் தேதி நைட் என்னாச்சு அப்படின்னா, இதே மாதிரி முதல்ல குளிர்ச்சுங்க. அதுக்கப்புறம் Fever வந்துச்சு அப்படின்னா நல்லா குளிரும். அதுக்கப்புறம் Fever இல்லாமல் இருக்கும்போது நல்லா வேர்க்குங்களா. இந்த சிம்டம்ஸ் தான் மெயின்னு சொல்லி சொன்னாங்க. 11ஆம் தேதி காலையில் வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். போனோம், யூரின் டெஸ்ட் பண்ணாங்க, பிளட் டெஸ்ட் பண்ணாங்க. டைபாய்டு இல்லை, மலேரியா எல்லாமே எனக்கு நெகட்டிவ் வந்திருக்கும். நான் எல்லாமே பேக் சைடு கேமராவில் காமிக்கிறேன். இதில் வந்து slide test, IC test, AG test, QPC டெஸ்ட்டுன்னு இருக்குது. ஆனால் இவ்வளோ எனக்கு தெரியாது. முடிஞ்ச அளவு டைபாய்டு இல்லை, மலேரியா இல்லை, எல்லாமே நெகட்டிவ்னு வருது, எல்லாமே நீங்கள் நார்மலாக இருக்கீங்க, அப்புறம் ஏன் உங்களுக்கு Fever வருதுன்னு சொல்லி கேட்டு அவராக சிம்டம்ஸ்லாம் கேட்டார். எந்த மாதிரி காய்ச்சல் வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் சொன்னேன், இந்த மாதிரி குளிரும் சார், முதல்ல நல்லா குளிரும், அதுக்கப்புறம் Fever வரும், அதுக்கப்புறம் நல்லா வேர்க்கும், இது ஒன்று சொன்னேன். அதுக்கப்புறம் தலை வலிக்கிறது, ஒத்த தலைவலி வலிக்கிறது சொன்னேன் தெரியுங்களா, அது. அதுக்கப்புறம் நிறைய பேர் ஒத்த தலைவலி இருக்குன்னு சொல்லி சொன்ன வீடியோவில் சைனஸ் ப்ராப்ளமாக இருக்க போது செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு ஆல்ரெடி ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்குது. அதனாலேயே கோல்டு வந்துச்சு அப்படின்னா சரியாக மூச்சு விட முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவேன். எல்லாமே சொன்னேன். அதுக்கப்புறம் நார்மலாக அந்த Fever வர்ற டைமில் சும்மாவே யாருக்காவது Fever வந்துச்சு அப்படின்னா இங்கே தொண்டை வாயெல்லாம் கசப்பாக தானே இருக்கும். அவங்க கேட்டாங்க, வேப்பிலையை சாப்பிட்டா எப்படி ஃபீல் வருமோ அந்த மாதிரி கசப்பாக இருக்கான்னு சொல்லி கேட்டாங்க. அந்த அளவுக்கு நார்மலாக லைட்டாக கசக்கும்னு சொல்லி சொன்னேன். கண்டிப்பாக உங்களுக்கு மலேரியா இருக்குன்னு முதல்ல டவுட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க, மலேரியாவாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இந்த சின்ன பேப்பரில் இன்ஜெக்ஷன் எழுதி தரோம், 3க்கு 300 சம்திங் சொல்லுவாங்க, வாங்கிட்டு வாங்க, டெய்லியும் தொடர்ந்து 3 நாள் இன்ஜெக்ஷன் போடணும், போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மருந்து கொடுப்பேன், அதை 15 டேஸ் மாதிரி சாப்பிட சொல்லியிருக்காங்க. மலேரியான்னு சொல்லும்போது ஃபஸ்ட் டைம் நான் ரொம்ப பயந்தேன். மலேரியா நோயெல்லாம் வந்துட்டு போயிருச்சு தானே, இப்போ ரீசெண்டாக எவ்வளோ பேருக்கு இருக்குன்னு தெரியாது. ஆனால் டாக்டர்ஸே எனக்கு மலேரியா இருக்குன்னு சொல்லும்போது இதெல்லாம் முடிஞ்சது தானே, இப்போயும் புதுசாக ஆரம்பிக்குதான்னு சொல்லி அவங்களுக்குள்ளே கன்சல்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதை வச்சு தான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
இதுதான் அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் பேப்பர் பாருங்கள்.
முதல்ல எல்லா டெஸ்ட்டும் பார்த்ததுக்கப்புறம் இந்த சின்ன பேப்பரில் அந்த இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வர சொல்லி எழுதி கொடுத்தாங்க. ஹீமோக்ளோபின் பாருங்கள், 11.8 இருக்குது. இந்த சைடு எல்லாமே நெகட்டிவ்னு இருக்குது பாருங்கள். இந்த சைடு கூட சுகர், அப்புறம் கீழே ஏதோ எழுதி நார்மல்னு எழுதியிருக்காங்களா? எல்லாமே நெகட்டிவ்னு தான் சொன்னாங்க. மேலே டேட் பாருங்கள். இதுதான் அந்த இன்ஜெக்ஷன். மொத்தம் 3 வாங்கியிருந்தோம். ஒன்று வந்து ஃபஸ்ட்டு டே யூஸ் பண்ணும்போது கட் பண்ணாங்க. இன்றைக்கி செகண்ட் யூஸ் பண்ணும்போது எடுத்துட்டு இன்னும் ஒன்று இருக்குது, நாளைக்கு போகணும்.
அதுக்கப்புறம் என் கூட சேர்ந்து பாப்பா சாப்பிட்டா அவளுக்கும் ஸ்ப்ரெட் ஆகுமான்னு நிறைய கொஸ்டின்லாம் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கொசு அதிகம் கடிக்கிறனால மலேரியா வரும். அதே கொசு வந்து உங்கள் பாப்பாக்கும் கடிச்சிது அப்படின்னா ப்ராப்ளம் இருக்கும், சாப்பிட்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ நான் என்ன சாப்பாடு எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா, மலேரியா Fever இருக்கிறவங்க சாப்பாடு சாப்பிட்டாங்க அப்படின்னா இன்னமும் Fever வருங்களா, சரியாகாதுன்னு சொல்லிட்டு காலையில் நைட்டு சப்பாத்தி சாப்பிட்றேன். லன்ச் டைமில் ஆப்பிள் 2 சாப்பிட்டேன் இன்றைக்கி, அவ்வளோதான். நேற்று வந்து ஒன்றுமே சாப்பிடல, பசிக்கவும் இல்லை, ஒரு மாதிரி நைட்லாம் சரியாக தூங்காமல் பகலில் நேற்று நல்லா தூங்கினேன். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டே வந்து ரைட் சைடு பேக் சைடில் தான் இன்ஜெக்ஷன் பண்ணாங்க.
தூக்கமே வரல.
இன்றைக்கி வந்து லெஃப்ட் சைடு செம்மையாக வலிக்குதுங்க, நடக்கவே முடியல. ஃபஸ்ட்டு டே கூட அவ்வளோவா பெயின் இல்லை. செகண்ட் டே இன்ஜெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் இப்போ கூட என்னால் உட்காந்து பேச முடியல, லைட்டாக பெயின் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இன்னொன்று உங்களுக்கு தெரியுமா, எவ்வளவோ மருந்து சாப்பிட்டேன், ஆவி பிடிச்சேன், அப்போயெல்லாம் நிற்காத தலைவலி. 2 இன்ஜெக்ஷன் முடிஞ்சிருக்கு, எனக்கு தலைவலி இப்போ 2 நாளாக இல்லை. ஆனால் அதுக்குன்னு நான் சொல்ல மாட்டேன் மலேரியா Feverனால தலைவலி வந்திருக்கா என்னன்னு கூட எனக்கு டவுட்டாக இருக்குது. ஆனால் அப்பப்போ இருமல் வந்து சளி துப்புறேன், அதெல்லாம் நார்மலாக இருக்குது. ஆனால் முன்ன மாதிரி எனக்கு மூக்கு வலிக்கிறதோ, மூக்கு கிட்ட அப்புறம் இங்கெல்லாம் பெயினே இல்லை, இப்போ கொஞ்சம் நார்மலாக இருக்கேன். இருந்த 2 நாளாக வேலை கொஞ்சம் அதிகம். இங்கே பாருங்களேன், அந்த என்னோட சேரீ காய வச்சிருக்க இடத்துக்கு பின்னாடி பாருங்கள் மண் இருக்குங்களா, மண் பார்த்துருந்துருப்பீங்க. ரோட்டில் கிடந்தது இல்லைங்க, அதை பாதி கிளியர் பண்ணிட்டோம். நான் வந்து வீடியோவோட லாஸ்ட்டில் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் வேலை எவ்வளோ முடிஞ்சிருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஃபஸ்ட்டு டே இன்ஜெக்ஷன் போடும்போது வேலை செய்யலை, இன்றைக்கி வந்து காலையில் செஞ்சேன். ஊசி போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் என்னால் நடக்க முடியல, அதனால இன்றைக்கி லன்ச் டைமில் செய்யலை. ஆனால் இன்றைக்கி காலையில் செஞ்சேன். அதிகமாகவும் என்னை வேலை செய்ய விடல, ஒரு மாதிரி இழப்பு வாங்குற மாதிரி இருக்கும்போது என்னோடய ஹஸ்பண்டே நீ போய் உட்காரியா இல்லை அடிக்குவான்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது, என்னதான் இருந்தாலும் வேலை செய்யலைங்கிற பேர் எப்போதுமே முணு முணு முணுன்னு முணுத்துக்கிட்டே இருப்பாங்க, அது பிடிக்காது. அதனால வேலை செஞ்சிருவேன். எல்லாருக்கும் ஒரு பெரிய சாரி. நான் இதை வந்து நேற்றே அப்லோட் பண்ணலான்னு தான் இருந்தேன். வீட்டில் இந்த வேலை நடக்குதுங்களா, அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, ஹஸ்பண்டு மட்டும்தான் 4-5 பேர் மண் அள்ளிட்டு வந்து கொட்டுறதுக்கு இந்த ஊர்க்காரங்களை தான் ஆள் வச்சுருக்கோம். என்னோடய ஹஸ்பண்டு மட்டும்தான் தனியாக மண் அள்ளி அவங்களுக்கு தூக்கி விடுறாங்க. அந்த பெரிய பெரிய வட்டையில் எடுத்து கொட்டணும் தெரியுமா, தூக்கி விடுறாங்கும் போது ஆள் இல்லை.
அதனால் என்னால் செய்ய முடியல. ஃபஸ்ட்டு நாள் வந்து ரொம்ப டயர்டாக இருந்தேன், இளப்பு வாங்கிக்கிட்டே இருக்கும், அதே மாதிரி இருந்தது. இப்போ ஓகே, நார்மலாக இருக்கேன். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், முன்னாடியே சொல்லியிருந்திருப்பேன், சனிக்கிழமை கருமாதி நாள்னு உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அங்கே வந்து நம்ம ஊரில் வந்து சிக்கன் இல்லாட்டி மட்டன் கொடுக்கலாம், இங்கே வந்து மீன் மட்டும்தான் சமைப்பாங்க. அதனால் மீன் அதிகமாக வாங்கியிருக்காங்க. 40 கிலோவா இல்லை 45 கிலோவா ஏதோ கேல்குலேட் பண்ணாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அது வாங்குறது, அதுக்கப்புறம் சாரி லுங்கி இந்த மாதிரி நிறைய பேருக்கு கொடுக்கணும். அந்த மாதிரிலாம் செலவு இருக்குன்னு சொல்லிட்டு நாங்களும் கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கோம் செலவில். அதனால் இவர் போயிருக்காரு. போயிட்டு இன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்கு வந்துடுவாங்க. நாளைக்கு காலையில் 3வது இன்ஜெக்ஷன் முடிச்சுட்டு மெடிசன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் லன்ச் டைம் அக்கா வீட்டுக்கு கிளம்புவேன். நாங்கள் இங்கேருந்து போகிறப்போ அங்கே சாங் ப்ளே பண்ணுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அக்காவோட மாமனாரை ஆல்ரெடி அடக்கம் பண்ணியாச்சு, அதை வந்து நீங்கள் பார்க்க மாட்டீங்க. கருமாதி நாளுக்குன்னு தனியாக கல்ச்சர்லாம் இருக்கும். என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். ஒருவேளை இங்கே இருக்கிற இந்த கல்ச்சரையும் நீங்கள் பார்க்கணும், உங்களுக்கு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதை வீடியோ எடுக்கிறேன். இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி கல்ச்சர் தேவையில்லைன்னு சொல்லிட்டிங்கன்னா அந்த வீடியோ எடுக்கலை. நாளைக்கு எப்படி இங்கேருந்து போகிறத வேணால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஷார்ட்ஸ்லேயோ இல்லை வீடியோவாக எடுக்கிறேன், அப்லோட் பண்ண முடிஞ்சால் பண்ணுவேன். ஏன்னா ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருக்கோம் அப்படின்னா இங்கே நான் கொஞ்சம் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு இந்த வேலையை செய்யலாம். இப்போ நான் போகிறது வந்து வேறு காரியங்கும்போது நம்ம இஷ்டத்துக்கு நம்ம உட்கார முடியாது, நிறைய வேலை இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், என்னை புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். உண்மையாகவே இந்த மாதம் நல்லாவே இல்லை. ஆரம்பத்துலேருந்தே வீடியோ சரியாக போட முடியாமல், எனக்கு உடம்பு சரியில்லாமல், மறுபடியும் இப்போ இந்த பிரச்சனையில் வந்து நிற்கிது. இதோட தலைவலி சரியாயிடுச்சு அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன், உண்மையாகவே சொல்கிறேன். ஒரு 2 நாளாக தலைவலி இல்லை, பார்க்கலாம். இதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும்ல, அதான் ஷேர் பண்ணேன். சரி, இப்போ வாங்க, வீட்டில் 2 நாளாக வீட்டில் எந்த மாதிரி வேலை நடந்திருக்கு, எவ்வளோ வேலை இன்னும் மீதி இருக்குது, அதை வந்து எப்படியும் நாங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் செய்ய முடியும். ஏன்னா கண்டிப்பாக பணம் கேட்பாங்க. நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி அங்கே கொஞ்சம் செலவு இருக்குது, செலவு முடிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம்.
நம்ம வீட்டில் வேலை செஞ்சாங்கல்ல, அவங்களும் சரின்னு சொல்லியிருக்காங்க.
எல்லா பிரச்சனையும் உங்ககிட்ட சொல்கிற மாதிரி இதையும் ஷேர் பண்ணணும்னு ஒரு ஆசை. இல்லை என்னப்பா சொன்னதே சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்க மன்னிச்சிருங்க. நான் எப்படி இருக்கேன் என்னன்னு யோசிக்கிறவங்களும் இருக்காங்க, நான் நல்லபடியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. அங்கே பார்த்து முடிச்சிருங்க.
ஃபஸ்ட்டு நாள் பாதி கிளியர் பண்ணியிருந்தோம், நடந்து போய்க்கலாம், பைக்கு போகலாம். ஆனால் ஆட்டோ இல்லாட்டி வேறு ஏதாவது லாரி மாதிரி வருதுன்னா வர முடியாது. எங்கள் ஊருக்குள்ளே அதிகமாக லாரியே வராது. மணல் கொண்டுட்டு வந்தாதே இல்லாட்டி வேறு ஏதாவது வேலைன்னு வந்தால் தான். டிராக்டர் தான் அதிகமாக இருக்கும். அது கூட போக முடியாத அளவுக்கு தான் இருந்தது. அந்த மணல்லாம் கொண்டுட்டு வந்து நம்ம மணல் கொட்டுறதுக்காண்டி க்ளீன் பண்ணியிருந்தோம்ல, அங்கே போட்டிருக்கோம். அப்பா வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காரு, பலகையை வச்சு அதுக்கப்புறம் ஒரு கம்பி ஊண்டியிருக்காரு. ஏன்னா பாப்பா வந்து எப்போ இங்கே பாருங்கள், லைட்டாக பள்ளம் மாதிரி இருக்கா, அங்கே உட்காந்து சறுக்கி விளையாடுறாங்க. எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. அதனால் முள் போட்டிருக்காங்க. முள் போட்டதுலேருந்து விளையாடலை. அதுக்கப்புறம் பாதி மணல் எங்கே கொட்டியிருக்கோம் அப்படின்னா, எப்போதுமே நான் துணியெல்லாம் காய போடுவேன் தெரியுங்களா, அதுக்கு பின்னாடி இந்த இடமும் மேடான இடம்தான். இந்த இடத்துல கொட்டுறனால மழையே பெஞ்சாலும் தண்ணி அரிச்சிட்டு போகும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் அரிச்சிட்டு போகாது. இன்னும் பாதி மணல் இருக்குது, அதை மறுபடியும் எங்கே கொட்டுறாங்கன்னு தெரியல. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.
இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.